அவருடைய கனவு, அவருடைய லட்சியம், அவருடைய எண்ணம் எல்லாம் நிறைவேற்றும் விதமாக நம்மளுடைய மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் காஷ்மீர்ல ஆர்டிகிள் 370ஐ துடைத்து எறிந்து இன்றைக்கு ஒரே நாடு ஒரே சட்டம் என்று அந்த ஒரே கான்ஸ்டிடியூஷன் ஒரே கொடியின் கீழே வந்திருக்கிறது. ஹர்கர்.
கோவையில் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்றது. இந்து முன்னணி சார்பில் மாநகர பகுதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு முத்தண்ணன் குளத்தில் கரைக்கப்பட்டது. கோவை தெப்பக்குளம் பகுதியில் விநாயகர் விசர்ஜன ஊர்வலத்தை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் தசரதன் முன்னிலை வகித்தார். காமாட்சிபுரம் இரண்டாவது சன்னிதானம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் கலந்து கொண்டார். மத்திய மந்திரி எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் விசர்ஜன ஊர்வலத்தை மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், காடேஸ்வரா சி சுப்பிரமணியம் ஆகியோர் காவிக்கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். மாநகர் மாவட்ட பகுதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு முத்தண்ணன் குளத்தில் பலத்த பாதுகாப்புடன் கரைக்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார், நிர்வாகக்குழு உறுப்பினர் சதீஷ், கோட்ட செயலாளர் பாபா கிருஷ்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தனபால் மற்றும் முரளி, அருண் சங்கர் மற்றும் நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.